நீங்க தொகுதி மறுவரையறைக்கும் எஸ்ஐஆருக்கும் அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்கல்ல, அறுபத்தி மூணு கட்சிக்கு அழைப்பு விட்டீங்கல்ல, ஒரு அஞ்சு கட்சியை தவிர மீதி எல்லா கட்சியும் வந்துச்சுல தொகுதி மறுவரையறைக்கு. நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு மத்திய அரசு போய் வலியுறுத்துனீங்களா? இல்ல, அது ரெண்டு நாள் செய்தி. அதே மாதிரி தான் நான் இந்த காவிரிக்கும் கேட்கிறேன். சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதை நேரடியா இந்திய நாட்டினுடைய பிரதமர்கிட்ட போய் நீங்க வலியுறுத்தி மறைந்த ஜெயலலிதா அவர்கள் போராட்டம் நடத்தினாங்க, உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க. திமுக என்றைக்காவது காவிரி நதி நீருக்காக போராட்டம் நடத்திருக்கா? இப்ப அண்மை காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ஆட்சி உங்க ஆட்சி, அதிகாரம் உங்க கையில் இருக்குது. தீர்மானம் போட்டால் எதுக்கு தான் நீங்க தீர்மானம் பண்ணல, எல்லாத்தையும் தீர்மானம் போடுறீங்க. தீர்மானம் போட்டதனால் மத்திய அரசு இசைவு கொடுக்குது அல்லது கொஞ்சம் கீழே இறங்கி வர்றாங்க அப்படின்ற தகவல் மக்களுக்கு தெரியாதா என்ன? ஆகவே இதுல இன்னும் விரைவாக மாநில அரசு செயலாற்றணும் அப்படின்றதா என்னுடைய கேள்வியும் கூட. காவேரி ஆணையம் என்பது உயர்ந்த பொறுப்பு, உயர்ந்த அதிகாரத்தை கொண்டது. அதை ஒழுங்காற்று குழுன்னு கொண்டு வந்ததே தப்பு, விவசாயிகள் பாதிப்பு. அதே மாதிரி அந்த ஒழுங்காற்று குழுவிலே இன்னைக்கு புதிய அணை கட்டும்னா இன்னும் சிக்கலுக்கு ஆளாக போகிறோம்.